Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வந்து தேர்ஸ்டேக்கான விலாக் பார்த்துடலாங்க. தேர்ஸ்டே மார்னிங் எந்திரிச்சோடனே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து விளக்கேற்றுறதுக்காக நாலரை மணி போலவே நான் வந்துட்டு துளசி மாடத்துக்கு வந்து கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. இன்றைக்கி வந்து பச்சரிசி மாவில் தான் போட்டிருந்தேன். ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் நீங்கள் கோலம் போடுறீங்க அதை வந்து பச்சரிசி மாவில் போடுங்கன்னு. இன்றைக்கி அவங்க சொன்ன மாதிரியே மா கோலம் போட்டாச்சு. அதுக்கப்புறமா எப்பவும் போல் நிலவாசல் படியுமே தீபம் பருத்தியாச்சுங்க. தென் எனக்கு இந்த புத்தா ஸ்டாச்சு கிட்ட தீபம் பருத்தி வைக்கிறது எனக்கு ஒரு மாதிரி ப்ளசண்ட்டாக இருக்குது. அதனால் இதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம சாமி ஸ்டாண்டில் இருக்கக்கூடிய தண்ணி மாற்றி அன்னப்பிரசாதம் எல்லாமே மாற்றி வச்சாச்சுங்க. வச்சதுக்கப்புறமா இன்றைக்கி வந்து பாபாவுக்கு அபிஷேக பூஜைகள் செய்வேன். இந்த மாதிரி சில ஃபார்மேட்ஸாக வந்து நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேங்க. எல்லா நாளுமே இந்த பூஜைகள் வந்து கண்டினியூஸாக நான் பண்ணிகிட்ருக்கேன். இப்படி நான் பண்ணிட்டு வர்றப்போ எனக்கு அந்த வைப்பு நல்லாவே இருக்குங்க. வீட்டுக்குள்ளேயுமே ஒரு மாதிரி ப்ளசண்ட்டாக இருக்கும். எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வந்தாலுமே, ப்ராப்ளமே வராதுன்னு இல்லை, வந்தாலுமே அது வந்து பனி மாதிரி விலகி போயிடுங்க. வந்த சுவடு தெரியாமல் மாறி போயிடும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் சில சில விஷயங்கள் நம்ம கொடுக்கக்கூடிய பிலீவில் தான் வந்து அது நடக்கும். எப்போவுமே நம்மளோட தாட்ஸ் வந்து நல்லதே நடக்கும் அப்படின்னு இருந்தால் நமக்கு நல்லதே நடக்குங்க. அதே இது நெகட்டிவாக யோசிச்சு நான் இது நடந்துருமோ நடந்துருமோன்னு நினச்சிங்கன்னா அதுதான் நடக்கும். ஸோ எப்போவுமே உங்கள் எண்ணம் தான் உங்களோட வாழ்க்கை அப்படிங்கிறத மறக்கவே மறக்காதீங்க. நிறைய சிஸ்டர்ஸ் வந்து கேட்குறீங்க, எனக்கு இப்படி இருக்குது, இந்த மாதிரி இருக்குது அப்படியெல்லாம் வந்து சொல்கிறீங்க இல்லையா. அதுக்கெல்லாம் நான் ஒன்றே ஒன்று சொல்லுவேன், என்னென்னா நீங்கள் வந்துட்டு உங்கள் மைண்ட் செட்குள்ளே நீங்கள் கொண்டு வந்துக்கோங்க. நம்ம இப்படி இருக்க போகிறோம், நம்ம லைஃப் இப்படி செட் ஆக போகுது அப்படிங்கிற அந்த தாட்டை வந்து உங்களுக்குள்ளே கொண்டு வந்துட்டு அந்த நெறிமுறைகளை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குமோ அந்த தெய்வத்துக்கிட்ட உங்களோட குறைகள் நிறைகள் எல்லாத்தையுமே சொல்லி வழிபட்டு வாங்க. கண்டிப்பாக ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் லைஃப் வந்து மாறும். எனக்கு அப்படிதாங்க ஸ்டெப் ஸ்டெப்பாக என்னோடய லைஃப் வந்து மாற்றம் அடைஞ்சிட்டே வருது. அதனால தான் நான் வந்து இந்த வழிபாடுகளை வந்து நிறுத்தலை. கொஞ்சம் பிரேக் எடுத்திருந்தேன்னு சொல்லலாம். எனக்கு அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னப்போ நான் ரொம்பவுமே பிரேக் எடுத்திருந்தேன். எல்லாமே எனக்கு வந்து போன மாதிரி இருந்துச்சு. அப்பா இல்லைங்கிறப்போ எனக்கு லைஃபே அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. பட் அதுக்கப்புறம் என் அப்பா வந்து நிறைய விஷயத்தில் வந்து நான் இருக்கேன் நான் இருக்கேன் உன் கூட தான் இருக்கேன், நான் எங்கேயும் போகலை அப்படிங்கிற ஒரு பிலீவ் வந்து அப்பா எனக்கு கொடுத்துட்டே இருந்தார். அதனால இன்றைக்கி நான் திருப்பியுமே என்ன நான் ரெஃப்ரெஷ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதனால் லைஃப்பில் எல்லாமே இருக்குங்க. நிறையா பாசிட்டிவ்ஸும் இருக்கும், நிறையா நெகட்டிவ்ஸுமே இருக்கும். எல்லாத்தையுமே நம்ம ஃபேஸ் பண்ணி அதை எல்லாத்தையும் ஈக்குவலாக பார்த்து நம்ம மூவ் ஆன் ஆகிட்டே இருந்தோம்னா நம்ம லைஃப் நல்லபடியாக செட் ஆகுங்க. அதே மாதிரி தான் இன்றைக்குமே மார்னிங் வந்து பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பாப்பா தூங்கிட்டே தான் இருப்பாள். நிறைய சிஸ்டர்ஸ் கேட்டிருந்தாங்க, நீங்கள் பூஜை பண்ணுறப்போ பாப்பா எந்திரிக்க மாட்டாளா அப்படின்னு. எங்கள் வீட்டில் பாப்பாவாகட்டும் தம்பி ஆகட்டும் நீங்கள் என்ன பண்ணாலும் எந்திரிக்கவே மாட்டாங்க. அவங்க எப்போ எந்திரிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அப்போ தான் எந்திரிப்பாங்க. நான் நாலு மணிலேருந்து பூஜை பண்ணாலுமே பாட்டு பாடினா மட்டும் சவுண்டு கம்மி கம்மியாக வச்சுக்கோமா அப்படின்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் மற்றபடி பூஜையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தால் அதெல்லாம் டிஸ்டர்பாகலாம் ஃபீல் பண்ண மாட்டாங்கங்க. அவங்க தூங்கிட்டு தான் இருப்பாங்க.
அதுக்கப்புறமா என்ன பண்ணியிருந்தேன்னா, காலையிலத்துக்கு மேடம்க்கு வந்து பருப்பு பொடி வந்து மாமா ஊருக்கு போகிறதுக்காக செஞ்சு கொடுத்துருந்தாங்க. அதில் கொஞ்சம் மீதியுமே இருந்துச்சு. அதை வந்துட்டு பாப்பா எனக்கு வந்து போட்டு கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு தோசையில் வந்து பருப்பு பொடி போட்டு சாப்பிட்டா. சந்தகையில் யாராவது பொடி பொடி சந்தகை சாப்பிடுவாங்களா? என் பொண்ணு சாப்பிடுவாங்க. இது ஒன்றுமே இல்லை, வெங்காயம் தென் வந்துட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டுட்டு நம்ம வந்து பருப்பு பொடி வீட்டில் அரைப்போம் இல்லைங்களா, அது கொஞ்சம் போட்டு நல்லா சாட்டே பண்ணி கொடுத்தீங்கன்னா அதுதான் வந்து பொடி சந்தகை. பொடி தோசையும் பொடி த சந்தகையும் சாப்பிட்டு மேடம் நல்லா உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. எனக்கு இன்றைக்குமே கிளாஸ் இருந்துச்சுங்க. நான் கிளம்பியாச்சு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஆரி கிளாஸ் வந்து ஆன்லைனில் அவைலபிளாக இருக்கான்னு. நம்மக்கிட்ட ஆன்லைன் கிளாஸஸ்மே அவைலபிளாக இருக்குங்க. இது வந்து டைரக்ட் கிளாஸ் வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு கரெக்டாக ஒர்க்கிங் டேஸ்னு பார்த்துட்டிங்கன்னா டூ மந்த்ஸ் வருங்க. நான் வந்து இடையில ஒன் மந்த் அப்பா இதானதுனால நிறைய லீவ் கொடுத்துருந்தேன். பட் அப்படி இருந்துமே இவங்க வந்து கிளாஸ் கோர்ஸ் முடித்து இப்போ ப்ளவுஸ் போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி அங்கே கிளாஸ் எல்லாம் முடிச்சுட்டு நேராக கிளம்பி எங்கே வந்திருந்தேன்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஓ பங்க் வந்திருந்தாங்க நம்ம சாய்பாபாவை பார்க்கறக்காக. எல்லா வாரமே முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து இந்த உச்சிக்கால பூஜையை மிஸ் பண்ண மாட்டேன். அப்படியே மிஸ் ஆகிற மாதிரி இருந்தாலும் ஏதாவது ஒரு நேரம் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவாங்க. பாபா கோயிலுக்கு மாதத்தில் ஒரு தடவைனாச்சும் போய் நம்ம மகாராஜா பார்த்துட்டு வந்தால் தான் எனக்கு வந்து அந்த மாதமே போன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ரொம்ப நாளாக போகாமல் இருந்தால் இப்போ இருந்து திருப்பியுமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்பா டெத்துக்கு அப்புறம் இப்போ தான் வந்து எனக்கு எல்லாமே நார்மலாக மாறிட்டு வருது. கண்டிப்பாக அவர் நினச்ச மாதிரி நாங்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோடு வந்து டேவை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து மத்தியானத்துக்கு பார்த்துட்டிங்கன்னா உருளைக்கிழங்கு பொரியல் வச்சுருக்கேன், ரசம் வச்சுருக்கேன், தென் ரைஸ் வச்சுட்டு ஆன்லைனில் கிளாஸுமே எடுத்துகிட்ருக்கேங்க. ஆன்லைனில் என்ன கிளாஸ் எடுப்பீங்க மத்தியானத்தில் அப்படின்னு கேட்பீங்க இல்லையா? ஜூம்பா கிளாஸ் ஆன்லைனில் வந்து ரெண்டு பேர் வந்துட்டு வந்துட்டுருக்காங்கங்க. ஒருத்தங்க வந்து த்ரீ டு ஃபோர் அட்டன் பண்ணுவாங்க, ஒருத்தங்க டூ டு த்ரீ அட்டன் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு கிளைண்ட் வந்து அப்ராடு, ஒரு கிளைண்ட் வந்து நம்ம ஊரே தாங்க. பட் அவங்க இது நைட் ஷிஃப்ட் பார்க்கறனால ஆஃப்டர்நூன் டைமில் வந்து ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா துணியெல்லாம் எடுத்து சாப்பிட்டதுக்கப்புறம் பாப்பா படுத்து தூங்கிட்டாங்க. நான் வந்து இருந்த துணியெல்லாம் எடுத்து மடித்து வச்சுருந்தேன். நிறைய பேர் கேட்குறீங்க, உங்களுக்கு வந்து டயர்டாக இருக்காதா, இப்படி அங்கேயும் இங்கேயும் போகிறோம் போகிறோன்னு சொல்கிறீங்களே, உங்களுக்கு வந்து எப்படி மத்தியான நேரத்தில் தூங்குவீங்களா அப்படியெல்லாம் கேட்குறீங்க. எனக்கு வந்து செக்ஷன்ஸ் வந்து கரெக்டாக போயிட்டே இருக்குங்க. இதுக்கு அடுத்தது இங்கே போகணும், இதுக்கு அடுத்தது இங்கே போகணும் அப்படின்ட்டு. ஆனால் கண்டினியூஸாக நாள் ஃபுல்லாக ஓடிட்டுருக்கறனால வந்துட்டு எனக்கு அந்த டயர்ட்னஸே இருக்காது. இது வந்து சிக்ஸ் ஓ கிளாக் ஒரு கிளாஸ் இருக்குங்க, ஃபைவ் டு சிக்ஸ். அங்கேயுமே முடிச்சுட்டு இன்னொரு கிளாஸுமே அட்டன் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வரப்போ டைம் பார்த்துட்டிங்கன்னா செவன் தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு. வர்றப்பவே அடுத்த நாளுக்கு சமைக்கிறதுக்காக முருங்கைக்காய் சாம்பார் வச்சுக்கலாம் வெள்ளிக்கிழமைன்னு சொல்லிட்டு முருங்கைக்காய், தென் கொஞ்சம் காய்கறிகள், அப்புறம் பாப்பா வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் கேட்டிருந்தா அதெல்லாம் பக்கத்தில் இருந்த மளிகை கடையில் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வரப்போ டைம் வந்து எயிட் ஓ கிளாக் ஆகிடுச்சுங்க. வந்தோடனே என்ன பண்ணேன்னா ஃபஸ்ட்டு சாமி ஸ்டாண்டை தான் க்ளீன் பண்ணேன். எப்போவுமே வந்து வியாழக்கிழமை காலையில் பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா நைட்டு வந்துட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுருவாங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை வந்து நமக்கு லக்ஷ்மி குபேரர் பூஜை இருக்கும். ஸோ அதுவுமே நான் மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வியாழக்கிழமை நைட்டே எல்லாமே க்ளீன் பண்ணி பொட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து குங்கும சந்தனம் வச்சு தண்ணி வச்சு அன்னப்பிரசாதம் வச்சுட்டு தாங்க படுப்பேன். நம்ம இன்றைக்கி தொடச்சிருக்கோம், அதனால் சாமிக்கு எதுவும் வைக்கக்கூடாது அப்படியெல்லாம் இல்லைங்க. எப்போவுமே நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி சாமிக்கு வந்து அன்னப்பிரசாதம் தண்ணி இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு படுங்க. இது எப்போவுமே இப்படி வச்சுருவாங்க. வச்சுட்டு அதே மாதிரி தீபத்தையுமே எண்ணெய் ஊற்றாமல் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. தென் நம்மளோட ஏலக்காய் கிராம்பு போட்டு காயின் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து லக்ஷ்மியை வந்து ஈர்த்து வைக்கும் அப்படிங்குவாங்க. இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா பாப்பாவுக்கு நைட்டுக்கு பார்த்துட்டிங்கன்னா பச்சை பயிறு தோசை ஊற்றிக்கலான்னு சொல்லி பச்சை பயிறு வந்து மத்தியானமே வந்து ஊற போட்டுட்டு போயிருந்தேன். பாப்பாவுக்கு நார்மல் தோசை விட இந்த மாதிரி கிராம்ஸு எல்லாம் ஊற வச்சு எதெல்லாம் சாப்பிட மாட்டாலோ, பச்சை பயிறு கொள்ளு இதெல்லாம் எதெல்லாம் சாப்பிட மாட்டாலோ அதெல்லாம் வந்துட்டு தோசையாக ஊற்றி கொடுத்துருவேன். ப்ரோட்டீன் ரிச்சாகவும் இருக்கும், அவங்களுக்கு ஹெல்த்தியான ஃபுட்டாகவும் இருக்கும். இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா பச்சை பயிருக்குள்ளே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு இஞ்சி. இது வந்து சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் பச்சை பயிருக்கான மெஷர்மெண்ட்டுங்க. இதை நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துட்டு நார்மலாக நம்ம தோசை ஊற்றுற மாதிரி ஊற்றிக்கலாம். இதுக்குள்ளே ரைஸ் எல்லாம் சேர்த்தணுமான்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் வேண்டாங்க. வெறும் பச்சை பயிரே உங்களுக்கு தோசை வந்து முட்டை தோசை மாதிரி அல்டிமேட்டாக இருக்கும். சுட்டு பாருங்கள், கண்டிப்பாக குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா தோசையை திருப்பி போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து தொட்டுக்கறக்கு வந்து புளி சட்னி செஞ்சுருந்தாங்க. பாப்பா சாப்பிட்டு படுத்ததுக்கப்புறமா எனக்குமே நான் ஒரு தோசை ஊற்றி சாப்பிட்டாச்சுங்க. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருந்தேன்னு பார்த்துட்டிங்கன்னா நைட் கேர் ஸ்கின் கேர் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எப்போவுமே நான் சொல்கிறது டபுள் டைம் ப்ரஷ் பண்ணுங்கள், உங்கள் ஸ்கின்னை வந்து டேக் கேர் பண்ணிக்கோங்க. நான் இவ்வளோ தூரம் வெயிலில் அலையிறதுனால பயங்கரமாக டீடான் ஆகும். அதனால எனக்கு டைம் கிடைக்கிறப்பெல்லாம் எனக்கு ஃபேஸ் மாஸ்க் யூஸ் பண்ணுவேன். பட் இன்றைக்கி டைம் இல்லைங்க, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இப்போ படுத்தாதான் மார்னிங் வந்து எனக்கு சீக்கிரம் எந்திரிக்க முடியும். எப்போவுமே நைட் படுக்கிறதுக்கு முன்னாடி அடுப்பெல்லாம் கழுகிடுவேன். வெள்ளிக்கிழமை மட்டும் அடுப்பை வந்து துடைக்க மாட்டாங்க. நைட்டு படுக்கிறப்பவுமே ஜஸ்ட்டு வந்து கீழே கவுண்டர் டாப் மட்டும்தான் க்ளீன் பண்ணுவேன், அடுப்பை வந்து துடைக்க மாட்டேன். ஃப்ரைடே மட்டும் துடைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் வியாழக்கிழமையே நல்லா சோப் போட்டு எல்லாமே க்ளீன் பண்ணி விட்டுட்டு தென் வந்து நம்ம எப்பவும் வந்து சொல்யூஷன் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அதையுமே ஸ்ப்ரே பண்ணி கொடுத்து நல்லாவே தொடச்சி எடுத்தாச்சுங்க. நிறையா சிஸ்டர்ஸ் கேட்டிருந்தீங்க, ஃபேஸ்க்கு வந்து நைட்டு ஆயில் போட்டு படுக்கிறீங்களே, உங்களுக்கு வந்து ஆயில் ஆயிராதா, ரொம்ப ஆயிலிக்காக ஆகாதா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. எனக்கு வந்து ரொம்ப ட்ரை ஸ்கின்னு, அதனால் இப்போ நான் நைட் ஆயில் போடுறதுனால எனக்கு வந்துட்டு பிம்பிள்ஸ் வர்றதெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குங்க. இப்போ நான் ஆயில் போடாமல் சீரம் யூஸ் பண்ணிட்டு இருந்தப்போ எனக்கு பிம்பிள் ரைஸ் ஆகிட்டே இருந்துச்சு. அதனால டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணதுக்கு அப்புறமா தான் நான் வந்து ஆயில் போடுறேன். எனக்கு பேபிலேருந்தே அம்மா வந்து ஆயில் கோகோனட் ஆயில் அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி தான் படுக்க வைப்பாங்க. ஸோ எனக்கு ஆயில் செட் ஆகிடுச்சு. உங்களோட ஸ்கின் டோன் இல்லை உங்களுக்கு ஸ்கின்னோட ப்ராப்ளம் தெரிஞ்சு நீங்கள் ஆயில் யூஸ் பண்ணலாமான்னு தெரிஞ்சு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கோங்க. பட் கண்டிப்பாக நைட் ஸ்கின் கேர் பண்ணியே ஆகணும். ஃபேஸில் வந்து டால்கம் பவுடரோட படுக்கிறது அட்வைசபிள் இல்லைங்க. ஸோ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன ஸ்கின் கேர் ரொட்டீன் ஃபாலோ பண்ணுவீங்களோ அது ஃபாலோ பண்ணிக்கலாம். நான் எப்போவுமே நைட்டு வந்து சாண்டில் ஆயில் இல்லாட்டி ஆலிவ் ஆயில் ஏதாவது ஒரு ஆயில் வந்து ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணிவிட்டு படுப்பேன். இது எனக்கு சைல்ட்ஹுட்லேருந்தே இந்த பழக்கம் இருக்குங்க. பாப்பாக்குமே நான் இதை தான் பழக்கி கொடுத்துட்ருக்கேன்.
உங்களுக்கு வந்து ஆயிலி ஸ்கின்னாக இருக்குன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு டாக்டர்கிட்ட அட்வைஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கோங்க. மேடம் தூங்காமல் டிவி பார்த்துட்ருக்காங்க. மத்தியானம்லாம் தூங்கி எந்திரிச்சதுனால இப்போ நான் படுக்க போனதுக்கப்புறம் தாங்க மிரட்டி படுக்க வைக்கணும். என்னோடய டே இன்றைக்கி இப்படி தான் போயிட்டுருக்கு. நீங்கள் என்னெல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பார்க்க பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.